வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே வந்து 356, அதாவது நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 5 6 3ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், இதை தாண்டி வேறு எதுவும் வராது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே தான் ஆடினாங்க. ஒரு அருமையான மெத்தடு, நல்ல வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டிஜிட்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி தான் வரும், இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அது நல்லா வின்னிங். ஏன்னா நமக்கு இன்றைக்கி தான் காருண்யா பிளாஸை பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று நமக்கு பாதி வர வேண்டிய நம்பர் இருந்துச்சுங்க. அதனால் நமக்கு ஆறாம் நம்பர் வந்துடும். நம்ம நேற்றே வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப வந்துருச்சு, அதனால் அது கவலை இல்லை. நீ திரும்ப வந்து ஆறாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது போக நேற்று நம்ம என்ன சொன்னால் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வரணும், அதை தாண்டி வேறு எதுவும் நம்பர் வராது. அதே மாதிரி புதுசாக ஒரு நம்பர் உள்ள எடுக்கிறாங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான் எடுப்பாங்க, இதை தவிர வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி அழகாக வந்து நமக்கு 356 அப்படிங்கிற நம்பர் நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டாக கிடச்சது. ஒரு ஃபுல் டிஜிட் ஃபார்முலா நம்ம கொடுத்துருந்தோம் நேற்று. ஒரு அருமையான மெத்தேடு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஏன்னா ஃபுல் டிஜிட் ஃபார்முலாங்கிறது நமக்கு சூப்பராக கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தேடு, நீங்கள் போய் பாருங்கள், அருமையாக இருந்துச்சு நேற்று. இப்போ அடிச்சிருந்தீங்கன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. 10 கிட்டத்தட்ட ஒரு 3 நம்பர் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, A board, B board, C board அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய காசு கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அந்தளவுக்கு ஃபுல் டிஜிட் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு ஒரு சூப்பராக ஒரு மெத்தடில் அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே 21/3/2025 NIRMAL கம்பெனியுடைய 424வது குழுக்கள். இது ஏற்கனவே நமக்கு போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, 448ன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது 448ங்கிறத போன வாரம் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, 448 இதுதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. இதே பேஸாக தான் நமக்கு இந்த வாரமும் கொண்டு வரோம், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அதுவும் நமக்கு இன்றைக்கி NIRMAL கம்பெனி ஓரளவுக்கு ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 922 பெப்பளப்புன்னு போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா நம்ம வந்து வேறு மாதிரியான மெத்தடில் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா 924க்கு 325க்கும் இடைப்பட்ட காலத்திலும் உங்களுக்கு எதுவுமே மேட்ச் ஆகாது, அதுதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கிற நம்பர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த இப்போ நேற்று கொடுத்ததுலேயே வந்து நமக்கு 961 இருக்கு இல்லையா, 961லேருந்து தான் நம்ம ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு சி போர்டில் வச்சு நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம நேற்று தான் சொன்னோம் கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம அன்சோல்டு நம்பரை விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. நீங்கள் அன்சோல்டு நம்பர் என்ன வருதோ அது கண்டிப்பாக பேஸாக ஆடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நேற்று அன்சோல்டு நம்பரில் வந்த நம்பராக தான் நமக்கு ஒன்பதாம் நம்பரை மாற்றி 920ன்னு கொடுத்தாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம அப்படி இந்த ட்ராவும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 26 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 1. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 33 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்னும் வந்து பி போர்டில் உங்களுக்கு 2 நாளாகவும் சி போர்டில் 2 நாளாகவும் இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, பி போர்டில் சி போர்டில் வந்து 7. சரிங்களா, அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் வந்து நமக்கு 10 நாளாக இருந்துச்சு, அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா? இன்னும் வந்து சி போர்டில் மட்டும் ஒரு 5 நாளாக 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே வந்து என்ன கணக்கில் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும், அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நேற்று உங்களுக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்பனிய ப்ளஸ் வந்து 565. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு போன வாரம் ரிசல்ட்டில் நம்ம 501 அப்படின்னு கொடுத்தாங்க. அது போக உங்களுக்கு ட்ரா நம்பரு உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 566ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மேபி 5 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு கிடச்சது, அதுதான் வின்னிங் நம்பராக வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து 26 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக கிட்டத்தட்ட நமக்கு 6ஆம் நம்பர் இருக்குது. நீ சி போர்டு வந்து நமக்கு வந்துருச்சு. நமக்கு 17 நாளாக இருந்துச்சு, நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஒரு சூப்பரான மெத்தடில் 6ஆம் நம்பர் 0க்கு 6ங்கிறது நம்ம நேற்று சொன்னோம். 0க்கு 6ங்கிறது எப்பயும் பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னோம் நேற்று. நம்ம என்ன சொன்னோம்னா 0ங்கிறது நமக்கு எப்பயுமே 0க்கு 6ங்கிறது எப்பயுமே வரும். 0க்கு 3, 0க்கு 6லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நீங்கள் அதை எப்பயுமே கணக்கில் வச்சுங்க. 0 வந்துச்சுன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? எப்பயுமே அது காமனாக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏப்ரலில் 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் நாளைக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 18 அதே மாதிரி 1. இப்போ வந்து அதிகபட்சமான வின்னிங் நம்பரு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது போக நமக்கு 5க்கு 7ங்கிறது 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி 6க்கு 7 கூட நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இப்போ போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற உங்களுக்கு வராது அப்படிங்கிற கணக்கு. நேற்று நம்ம என்ன சொன்னோம், வாட்டு கற்ற கற்றணும், இதான் வரப்போகுது இதான் வரப்போகுது, எத்தனை பேர் போட்டிருப்பாங்கன்னு தெரியல. சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு நம்பர் தெரியும் கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணுவோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு. பட் வந்து எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்லா அருமையான ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் 30, பி போர்டில் 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 5, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் 3. இல்லை நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். ஏதாவது இருக்கா பாருங்கள். நமக்கு 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்த எடுத்துங்க. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது கணக்கில் வருதா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 356. இதுதான் நம்ம நேற்று சொன்னோம். இதே தான் வந்துச்சு. இதே நம்பர் தான் ஃபஸ்ட்டில் கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 7 நம்பர் கொடுக்குறோம். ஏன் 7 நம்பர் கொடுக்குறோன்னா உங்களுக்கு 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வந்துச்சுனாக்கா உங்களுக்கு 375ன்னு வரணும். அதான் 370ன்னு வரணுமா, 350ன்னு வரணும். சரிங்களா? 750ன்னு வரணும்.
750 750 வரணும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 758 நிறையா நம்பர் இருக்குது. அந்த மாதிரி 700 பேஸை வச்சு அப்போ 7 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படி தான் என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். 3க்கு 7, 5க்கு 7, 6க்கு 7ங்கிற நம்பர் கொடுக்குறோம். அந்த 3 நம்பருமே 7 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கண்டிப்பாக கிடைக்கிது. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 7 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு 3 போர்டுலையுமே 7 நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு வரும். சரியா? அடுத்து வந்து நம்ம இன்னும் என்ன நம்பர்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ரிட்டன் சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3க்கு 6, 5க்கு 6, அவங்களுக்கு 6க்கு 6 இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் நமக்கு இன்னும் 2 போர்டு பெண்டிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு இன்னும் 2 போர்டு பெண்டிங் இருக்குது. அதை கணக்கு பண்ணி மறுபடியும் வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். திரும்ப 6ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறதும் நாளைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கே 3 காருன்னு ஆடலாம், 5 காருன்னு ஆடலாம், 6 கார்டுன்னு ஆடலாம். 6ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏன்னா நமக்கு எப்பயுமே தெரியும் வந்து ஒரு நம்பர் அடிக்கிறாங்கன்னா திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ நாளைக்கு 21ஆம் தேதிங்கும் போது நமக்கு அதுக்கான வாய்ப்புங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு நம்ம வரோம். சரிங்களா? உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எக்ஸாக்டாக 4ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 9 நம்பர் யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 9 நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு அது பி போர்டில் வரலான்னு தான் எனக்கு தோணுது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் 4ஆம் நம்பர் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 4 நம்பர் நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி 3க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரே வந்து 424 தான் இல்லையா? அதே மாதிரி போன வாரம் 448, ரெண்டு நம்பருமே 4 நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். பட் இருந்தாலும் 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது எந்த கணக்கில் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். 5க்கு 9ன்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிது. யாருக்காச்சும் இருந்தால் எடுங்க. ஏன்னா 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி 9க்கு 5, 5க்கு 9 அப்படிங்கிற நம்பரில் கொடுத்தாங்கன்னா கொடுக்கறக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறேன். இருந்தால் எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி 4க்கு 5க்கு 4, 6க்கு 4 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 356க்கு 4 4 3 4 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஆக்சுவல் வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்துச்சுன்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு 356இல் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து 4 நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 933 வர வாய்ப்பு இருக்குல்ல. ஏற்கனவே ஒரு அப்படி தான் ஒரு நம்பர் இருக்குங்க பாருங்கள். 933 ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கணக்கு வச்சு மறுபடியும் 933 அப்படிங்கிற நம்பர் திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். 933க்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 3ஆம் நம்பர் 3க்கு 3, 5க்கு 3, 6க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே யாருக்காச்சும் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு 7 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 4 3ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு இதுக்குள்ளே தான் ஆல் போர்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. இதில் ஆல் போர்டில் 2 நம்பர் அது கன்ஃபார்ம் நம்பராக வின்னிங் நம்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று கொடுத்த 3 நம்பர் வின்னிங்கு இன்றைக்கி கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.